அன்பு நேயர்களே வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் வியாழக்கிழமை, ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடன்களை குறிப்பது என்பது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அப்படி செய்வதன் மூலம் பகவானுடைய கருணைக்கு நம்ம ஆளாகிறோம். பகவான் முன்னோர்களை காப்பவர். பகவான் என்ன யாகத்தை மட்டும் காப்பாற்றுறவன் பகவான் கிடையாது. தென்புலத்திலே வாழுகின்ற இந்த முன்னோர்களை காப்பவர், பிதர்களை காப்பவர். அதாவது பிதிர் சம்ரக்ஷணன்னுட்டே பெருமாளுக்கு பேர். அந்த பிதிர் தேவைகளுக்கு சேர வேண்டிய அந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு போய் தடையில்லாமல் அவர் தான் ஒரு பாதை போட்டு தந்திருக்கிறார். அதனால் பெருமாளுக்கு இந்த தர்ப்பணாதிகளை பார்க்கின்ற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால தான் சில ஸ்தலங்களில் இந்த செய்ய முடியாதவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு ரூல்ஸ் பிரகாரம் இதை செஞ்சாகணுங்கிறதுக்காக பெருமாளே அதை செய்வாராம். பெருமாளே இந்த நீர்க்கடன்களை எல்லாம் செய்வாராம். காரணம், நம்பிக்கையுள்ள பக்தனுக்காக அந்த தர்மத்தை அவரே கடைபிடித்து நமக்கு காட்டுகிறார் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு அமாவாசை தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைங்கிறது தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதம். காலங்களை ரெண்டாக பிரித்து உத்தராயணம் தட்சிணாயனம் என்று வைத்திருக்கிறார்கள். இந்த தட்சிணாயனம் பல கோயில்களை பார்த்தீங்கன்னா தட்சிணாயன வாசல் ஆடி மாதம் 1ஆம் தேதி திறந்துடும். அந்த வாசல் வழியாக தான் பெருமாளை சேவிக்க போகணும். காரணம், இந்த தெற்கு வாசல் வழியாக நுழைதல் என்று சொன்னாலே அவரும் இந்த பிதர்களுடைய இடத்துல இருக்கிறார்ன்ட்டு அர்த்தம். அதனால் அங்கே போய் பார்க்கும்போது பெருமாளையும் சேவிச்சதா அர்த்தம். இந்த முன்னோர் கடன்கள் இந்த காலங்களிலே செய்கின்ற பொழுது இந்த அமாவாசையை முறையாக செய்பவர்களுடைய தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு நல்வாழ்வு கிட்டும் என்பது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு அற்புதமான விஷயம். இது குருவினுடைய நாளாகிய வியாழக்கிழமை வர்றது இன்னும் ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லையே, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தின் போதுதான் இந்த வழிபாட்டை செய்கிறோம் என்பது இன்னும் சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த முன்னோர்கள் வழிபாட்டை அன்னைக்கு முறையாக செய்ய வேண்டும். அன்னைக்கு நல்லெண்ணெயில் ஒரு தீபம் ஏற்றி நம்ம ஸ்பெஷலாக வைக்கணும், ஒரு அகல் தீபம். அது நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் போல. அவர்கள் தெற்கனாலே இருட்டு, அந்த இருட்டு தேசத்திலே அவர்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கு ஏற்றி வைப்பது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இருட்டில் போகும்போது பின்னாடி இருந்து ஒரு டார்ச் லைட் அடித்தா நமக்கு எவ்வளோ உதவியாக இருக்கும், அவர் மேலே நமக்கு எவ்வளோ மதிப்பு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைத்து பகவான்கிட்ட நம்ம வேண்டணும், என்னுடைய முன்னோர்களையெல்லாம் நீ காப்பாற்ற வேண்டும். இந்த பிரார்த்தனையை வச்சாலே போகிறோம், பரவாயில்லையே தன்னுடைய முன்னோர்களை பற்றி நன்றியோடு இவன் நினைத்து கொண்டிருக்கிறானே என்று பகவான் மகிழ்ந்து அந்த முன்னோர்களை காப்பது போலவே அந்த யார் செய்கிறாங்களோ அவங்க குடும்பத்தையும் காப்பாற்றுவார். நல்ல வம்ச விருத்தி கிடைக்குமா. அதனால தான் வாழைக்காய் வைக்கிறது. அதனால் இந்த பிதர்களை காக்கின்ற நெடுமால் அவர் தேவர்களையும் காக்கின்றார், பிதுர்களையும் காக்கின்றார். அவருடைய மகிழ்ச்சி. அதனால தான் நம்ம பாருங்க, நம்ம சங்கல்பம் பண்ணும்போதே எப்படி நம்ம பண்ணுவோம்னு சொன்னால், நம்ம இந்த பகவானுடைய பிரீத்திக்காக, பகவானுடைய மகிழ்ச்சிக்காக இதை பண்ணுறோன்னுட்டு தான் அந்த சங்கல்பத்திலேயே சொல்லுவோம் இல்லையா? பகவத் பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொன்னால் நான் பகவானுக்கு அது மகிழ்ச்சி தரும். ஒன்றும் கிடையாது. அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போட்டோம்னா, அப்பா அம்மாவை மகிழ்ச்சியோடு வச்சுருந்தோம்னா, அப்பா அம்மா கிட்ட ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டோம்னா, அவர்களை இருக்கிற வரை காப்பாற்றி அவங்க போன பிறகு அவர்களுக்கு இந்த தர்ப்பணாதிகளெல்லாம் முறையாக செஞ்சோம்னு சொன்னால், அப்பா அம்மா மகிழ்ச்சி அடையிறாங்களோ இல்லையோ, பகவான் மகிழ்ச்சி அடைவானா. பெற்ற தந்தையை காப்பாற்றிய இந்த பிள்ளையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பார் இல்லையா? அப்போ பெற்ற பிள்ளையை கைவிட்டு, அந்த தகப்பனை கைவிட்ட பிறகு இந்த தர்ப்பணாதிகளோ இல்லை பிண்டம் போடுறதோ எல்லாத்தையும் விட்டுட்டு பகவான்கிட்ட போய் நின்னோம்னு சொன்னால், பெத்த அப்பனுக்கே சோறு போடாதவன் இங்கே வந்து நிற்கிறானேன்னுட்டு அவருக்கு சினம் வந்துவிடும். தர்மத்தை மாறிய காரியம் செய்கின்ற பொழுது பகவானுக்கு கோபம் வந்து விடுமா. இது சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற நீதி. இதையெல்லாம் உணர்ந்துதான் நம்ம என்ன பண்ணணும்னா, முன்னோர்கள் காட்டிய வழியிலே இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணத்தை முறையாக செய்ய வேண்டும். அன்னைக்கு வந்து முன்னோர்களை அழைத்து அவர்களுக்கு நீர்க்கடன்களை செய்து, அதுக்கென ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வைத்து கொண்டு செய்யலாம். ஒன்றும் இல்லாட்டி போனாலும் ஒரு எள்ளும் தண்ணீரும் உள்ளங்கையிலே, வலதுகை உள்ளங்கையிலே வைத்து வலதுகை கட்டை விரலாலே அவர்களை நினைத்து கொண்டு அவர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி, என் முன்னோர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் கோத்திரத்தை சொல்லி ஸ்வதா நம தர்ப்பயாமி, ஸ்வதா நம தர்ப்பயாமி, ஸ்வதா நம தர்ப்பயாமின்னு 3 தரம் சொன்னாலே போதும். இந்த ஸ்வதா தேவதை கொண்டு போய் அவர்களிடத்திலே இதை கொண்டு போய் சேர்த்து விடும். அப்புறம் இலை போட்டு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்றது இருக்குது இல்லையா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அமாவாசைங்கிறது வேறு ஒன்றும் பெருசு கிடையாது. அதுக்கப்புறம் அன்றைக்கி சாயங்காலம் நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறதோ இல்லை ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறதோ இதெல்லாம் கூடுதலான விஷயங்கள். ஒரு 4 பேருக்கு அன்றைக்கி சாப்பாடு போடுறது, தானம் பண்ணுறது, இதெல்லாம் மிகச் சிறப்பான விஷயங்கள். இது வாழைக்காய்ங்கிறது வாழையடி வாழையாக அந்த குலம் வளர வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். நீர்நிலைகளிலே தர்ப்பணாதிகளை செய்வது ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் ஒன்று இருக்குது. அந்த பாசுரத்தை சொல்கிறேன் பாருங்க. அமுதம் அமர்கட்கு இந்த, அமுதம் அமரர்கட்கு இந்த நிமிர் சுடராழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீழ்கடலானே. ரெண்டு விஷயத்தை சொல்றார். பாற்கடலை பகவான் கடைந்தான், கடைந்து பகவான் எல்லாருக்கும் கொடுக்குறான். இந்த தேவர்கள் என்ன சொல்லணும், பகவானே நீயே இருக்கும்போது நீயே பெரிய அமுதம், இந்த அமுதத்தை எடுத்து கொடுக்குற அப்படின்னு கேட்கணும். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, பகவான் வேணான்னு சொல்லிட்டு பகவான் கொடுத்த அமுதத்தை மட்டும் ஏற்றிக்கிட்டு, அதாவது பகவான் கொடுத்த உப்புச்சாறுன்னுட்டு ஆச்சாரியர்கள் சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்களாம். நம்மாழ்வார் சொல்கிறாரு, எனக்கு அந்த அமுதம் வேணாம், அதை வச்சுக்கிட்டு சாகாமல் இருந்து என்ன பண்ணுறேன், உன்னை நான் வணங்க வேண்டும், உன்னையே நான் நினைக்க வேண்டும், உனக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் என்றால் எனக்கு வாழ்ச்சி. நான் தனியாக அமுதத்தை வச்சுக்கிட்டு தனியாக எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஓரத்தில் உட்காந்து நான் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அது என்ன வாழ்வா? அதனால் அந்த அமுதத்தை விட அமுதம் கொடுத்த ஆறாமுதனான நீதான் எனக்கு இனியவன். அமுதினும் மாற்ற இனியன் நிமிர்திரை நீழ்கடலானே. நீ படுத்திருக்கிற சயன காட்சி இருக்குது இல்லையா, அதில் அப்படியே ஓங்கி ஓங்கி அடிக்கக்கூடிய அந்த இடத்துல நீ படுத்து கொண்டு காட்சி தருகின்றாய் இல்லையா, அந்த ஆறாமுதம் தான் எனக்கு வேண்டும், இந்த ஆரிய அமுதம் வேண்டாம். இது ஒரு சின்ன சூட்சுமம் இதில் இருக்குது. பகவானிடத்திலே வேண்டுகின்ற பொழுது நம்ம ஒரு குறிப்பிட்ட பொருளை வேண்டினால் தேவர்களுக்கு எப்படி அமுதத்தை தந்து இடத்த விட்டு போன்னு சொல்லிட்டானோ, நம்ம என்ன வேண்டுனாலும் அதை நமக்கு தந்து விட்டு இடத்த காலி பண்ணுன்னு சொல்லிடுவான். ஆனால் பகவானே எனக்கு எல்லாம் வேணாம், நீ தான் வேணும்னு கேட்டுட்டோம்னு வச்சுக்கிங்க, அதான் பகவான் இருக்கிறாரே நமக்கு எப்பயுமே. ஆகையினாலே நமக்கு வேண்டியதையெல்லாம் அவனே செய்து விடுவான். அதனால் பகவானிடத்தில் என்ன கேட்கணும், நாம் ஒரு பொருளை கேட்காமல் பகவானையே கேட்க வேண்டும் என்கிற பிரார்த்தனை ரகசியமும் இதிலே இருக்கிறது. அதையும் இந்த ஆடி அமாவாசையிலே புரிந்து கொள்ளுங்கள்.